இன்று அவருடைய சத்தம். எழுதியவர் சகோதரர் சகரியா பூனன் அவர்கள். நாள் July five. கிறிஸ்துவின் தாழ்மையான சிந்தை வேண்டும். நம்மை நாமே தாழ்த்துவதுதான் ஆவிக்குரிய ஜீவியத்தில் முதல் நிபந்தனையாய் இருக்கிறது. இதை தேவனுடைய வார்த்தை குறிப்பிடும்போது, கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது, அவர் அடிமையின் ரூபம் எடுத்து தம்மை தாமே தாழ்த்தினார் என்றே கூறுகிறது. பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஐந்திலிருந்து எட்டு வரை உள்ள வசனங்கள். எத்தனையோ காரியங்களை குறித்து நாம் பெருமை கொண்டவர்களாய் இருந்திட முடியும். நம்முடைய தகுதியும் நாம் பெற்ற பிரபல்யமும் நமக்கு பெருமையை தந்துவிட முடியும். இயேசு இப்பூமியில் பிரபல்யம் கொண்டவராய் இருந்தாரா? அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவருமாய் இருந்தார் என்றல்லவா ஏசாயா ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் மூணாவது வசனம் கூறுகிறது. ஆம், இப்பூமியில் நம் ஆண்டவர் இயேசு ஒருபோதும் பிரபல்யமான மனிதனாய் காணப்படவே இல்லை. அதை குறித்து இயேசுவே குறிப்பிட்டு கூறும்போது, எல்லா மனுஷரும் உங்களை குறித்து புகழ்ச்சியாய் பேசும்போது உங்களுக்கு ஐயோ என்றே கூறினார். இதை லூக்கா ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்திலே நாம் வாசிக்கலாம். நம் எஜமானனே அப்படி இருக்க சீசன் எஜமானனை காட்டிலும் மேலானவன் இல்லையே. ஆகவே நாம் பிரபல்யமாய் இருப்பதை நாடுவதற்கு நமக்கு எந்த உரிமையும் கிடையாது. இதை போலவே நம்முடைய கல்வி தகுதியை வைத்து நாம் பெருமை அடையலாம். நம் அழகை குறித்து பெருமை அடையலாம். நம் திறமையை எண்ணி பெருமை அடையலாம். நம் மூதாதையாரை குறித்து பெருமை அடையலாம். இவை ஒன்றில் கூட இயேசு பெருமை கொள்ளவில்லை என்பதை யோவான் ஏழு பதினைந்து, ஏசாயா ஐம்பத்தி இரண்டு பதினான்கு, யோவான் ஐந்து பத்தொன்பது முப்பது, மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் ஆகிய வசனங்களில் வாசித்து அறியுங்கள். நாம் கட்டிய வீட்டை குறித்து கூட நாம் பெருமையாய் இருக்கலாம். ஆனால் நம் எஜமானனோ தலை சாய்க்க இடமில்லாதவராய் இருந்தார் என்றல்லவா வேதம் கூறுகிறது. நம் ஆண்டவராகிய இயேசுவோ எல்லா மனுஷருக்கும் ஓர் அடிமையாய் அல்லவா இருந்தார். மேஜையில் அமர்ந்திருப்பவர்களோ பரிமாறுகிறவர்களோ இவர்களில் யார் பெரியவன்? மேஜையில் அமர்ந்திருப்பவன் அல்லவா பெரியவன்? ஆனால் நானோ உங்களிடம் பணிவிடை செய்கிறவனாகவே இருந்தேன் என்றே இயேசு கூறினார். இயேசு காட்டிக் கொடுக்கப்பட்ட அந்த ராத்திரியில் மேல் அறையில் ஒரு சீலையை கட்டிக்கொண்டு தன் சீசர்களின் கால்களை கழுவினாரே, இந்த இழிவான அடிமையின் வேலையை சீசர்களில் ஒருவர் கூட செய்திட துணியவில்லையே. இந்த குருவின் சிந்தையே நம் அனைவருக்கும் வேண்டும். ஜெபிப்போமா? பரமபிதாவே, எங்கள் குருவாகிய இயேசுவின் தாழ்மைக்கு நாங்கள் வெகு தூரமாய் நிற்கிறோம். மனம் திரும்பி உம்மை போல் தாழ்மையாய் வாழ கற்றுத்தாரும். ஆமேன்.